எங்களுடைய மக்களின் விடுதலைக்காக உணர்வு ரீதியான பங்களிப்பும் இந்த மே தினத்திலே நாங்கள் நினைவு கூறப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இன்றைக்கும் துப்பாக்கி பிரயோகம் இல்லாத சூழ்நிலையிலேயும் எங்களுடைய மக்கள் ஒரு போர் சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையையும் இன்றைக்கு தென்னிலங்கை அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து நீலக்கண்ணீர் வடிக்கின்ற, ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற கூட்டமைப்பிலே அனைத்து தேசிய கட்சிகளும் இணைய வேண்டும் என்பது என்னுடைய பிரதானமான கோரிக்கையாக இந்த மே தினத்திலே நான் அறைகூவல் விடுக்கின்றேன். புலம்பெயர்ந்த நாடுகளிலே மிக ஆர்வமாக எங்களோடு இணைந்து வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்தியாவை தமிழ்நாட்டை கையாள நினைக்கவில்லை என்பது துர்ப்பாக்கிய நிலை. தமிழர்கள் வடக்கு கிழக்கிலே பூர்வீகமாக வாழ்ந்தார்கள் என்பதை சிதைக்கின்ற செயற்பாடுகளைத்தான் இன்றைக்கு இந்த அரசாங்கம் மெது மெதுவாக செய்கிறது. தொழிலாளர்கள் இங்கு வந்து எங்களுடைய வயிற்றிலே அடிக்கின்ற அந்த சூழ்நிலையை மாற்ற முடியுமாக இருந்தால் நாங்கள் தமிழ்நாட்டை கையாளுகின்ற அந்த நிலையிலே தான் அதை மாற்ற முடியும். ஆசிரியர்களுடைய பிரச்சனை தொடர்ந்தும் அவர்களுடைய அந்த அரசாங்கம் அங்கீகரிக்கின்ற, அரசாங்கம் அவர்களுக்கு கூடிய நிதியை கொடுக்கின்ற அந்த நிலை என்பது தொடர்ச்சியாக பல துன்பங்களை அவர்கள் சந்தித்து வருகின்ற செயல்பாட்டை இங்கு உரையாற்றிய அம்மையார் அவர்கள் எடுத்து கூறினார்கள். அது உண்மையான விடயமும் கூட. அவர்கள் இங்கு எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், நாங்கள் என்ன அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற ஒரு விடயத்திலே அவருடைய ஆதங்கங்கள் இருந்தது. உண்மையிலே இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் தங்களுடைய சொந்த செலவிலே வேலை கிடைக்கும், நிரந்தரமாக்கப்படும், ஊதியம் கிடைக்கும் என்று தங்களுடைய சொந்த செலவிலே அந்த குழந்தைகளை கல்வி அறிவிலும் ஒழுக்கத்திலும் வித்திடுகின்ற மாபெரும் ஒரு தியாக செயலை செய்து கொண்டு வருகின்ற அவர்களுக்கு உண்மையிலே இந்த நியமனமும் கூடுதலான நிதியும் கிடைக்காமல் இருப்பது வருத்தத்தக்கது. ஆனால் இதிலே எங்களுக்கும் அவருடைய நிலைப்பாட்டை செய்து முடிக்கின்ற பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் பொதுவெளியில் சொல்கிறது சரியாக எனக்கு தெரியலை. எங்களுடைய நாங்களும் இதற்கு பிழை விட்டிருக்கிறோம் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். எங்களுடைய மாகாண சபை இதிலே முழு மூச்சாக செயல்பட்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதற்கு நானும் பொறுப்பேற்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கும். இந்த மேதினம் என்பது தொழிலாளர்களுடைய அந்த உழைப்பு, தொழிலாளர்களுடைய நலன், தொழிலாளர்களுடைய சிறப்பை பேணுவது மட்டும் இந்த மேதினமாக இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. எங்களுடைய தேசத்திலே இந்த தொழிலாளர்கள் எப்படி அர்ப்பணிப்போடு தங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே பல தியாகங்களை செய்து வருகின்ற தொழிலாளர்கள் போன்று எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக, எங்களுடைய மக்களின் விடுதலைக்காக உணர்வு ரீதியான பங்களிப்பும் இந்த மேதினத்திலே நாங்கள் நினைவு கூறப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நாங்கள் இந்த மேதினத்திலே எங்களுடைய அனைத்து உரிமைக்காகவும், அது தொழிலாளர் உரிமையாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய மக்களுடைய எங்களுடைய நிலன் சார்ந்த எங்களுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், இந்த விடயத்திலே நாங்கள் எப்படியான வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதை சிந்திக்கின்ற நாளாக இந்த நாள் இருக்க வேண்டும். எவ்வளவு தியாகங்கள் எங்களுடைய மக்களும் போராளிகளும் செய்து கொண்டு இன்றைக்கும் அவர்கள் தங்களுடைய லட்சியத்திற்காக மரித்த அந்த சிந்தனை இன்றைக்கும் துப்பாக்கி பிரயோகம் இல்லாத சூழ்நிலையிலேயும் எங்களுடைய மக்கள் ஒரு போர் சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையையும் இன்றைக்கு தென்னிலங்கை அரசியல்வாதிகள் எங்களை பார்த்து நீலக்கண்ணீர் வடிக்கின்ற, ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற அந்த சூழலிலே நாங்கள் உங்களோடு நிற்போம் என்று சொல்லுகின்ற கருத்துக்கள் இன்றைக்கு பல பல வழிகளிலே வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய இனத்தை, எங்களுடைய மண்ணை, தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்த போராளிகள், பொதுமக்கள், இவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டுமென்றால் இந்த மே தினத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பிரதானமானது.
அதைவிட எங்களுடைய தொழிலாளர்களுடைய தியாகம், தன்னுடைய குடும்பத்திலே அன்றைக்கு வேலை செய்கின்ற அந்த தொழிலாளி குடும்பத்தை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். அப்படியான ஒரு நிலையிலே அன்றாடம் வாழ்க்கை பிரச்சனை இலங்கையை பொறுத்தமட்டிலே பொருளாதார நிலையிலே வீழ்ச்சி கண்டிருக்கின்ற போது எங்களுடைய தொழிலாளர், அன்றாடம் உழைக்கின்ற தொழிலாளர்கள் படுகின்ற துன்பங்கள், வேதனைகள் எங்களுடைய போராளிகள் மரித்த அந்த நிலைக்கு சமமாகும். ஆகவே வெறுமனே நாங்கள் கூட்டம் போட்டு பேசுகிறது என்பதை விட இன்றைக்கு நாங்கள் ஒற்றுமையாக இன்றைக்கு இருக்கின்றது ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு. அதே போல இந்த அணியிலே இந்த கூட்டமைப்பிலே அனைத்து தேசிய கட்சிகளும் இணைய வேண்டும் என்பது என்னுடைய பிரதானமான கோரிக்கையாக இந்த மே தினத்திலே நான் அறைகூவல் விடுக்கின்றேன். எந்த ஒரு தமிழ் தனி கட்சியோடும் அலையன்ஸ் என்பது, ஒற்றுமை என்பது, கூட்டென்பது வர முடியாத ஒரு சூழல். அது இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அது கூட்டாக இருக்க முடியாது. அது நாங்கள் கண்ட வரலாற்றினுடைய படிப்பினையாக நாங்கள் பார்க்க முடியும். அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் எங்களுடைய நிலம் சார்ந்த விடயங்களை வென்றெடுக்க வேண்டுமாக இருந்தால் உள ரீதியாக மக்களை நேசிக்கின்ற, மண்ணை நேசிக்கின்றவர்கள் ஜனநாயக தேசிய கூட்டமைப்பிலே இணைவார்கள் என்பது என்னுடைய கருத்து. அப்படியான ஒரு சூழலை மறுத்து தனித்துத்தான் எங்களுடைய இந்த தேசத்திலே இருக்க போகின்றோம் என்று நினைப்பவர்கள் மக்களால் புறக்கணிக்கப்படுவார்கள் என்பதையும் இந்த மேதின செய்தியாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். புலம்பெயர்ந்த நாடுகளிலே மிக ஆர்வமாக எங்களோடு இணைந்து வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் இணைத்து செய்வதற்கான ஒரு வேலை திட்டத்தை தமிழ் தேசிய ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு அதிலே நாங்கள் எல்லாரும் இணைந்து அதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும். அவர்களையும் இணைத்து கொண்டு கடந்த காலங்களிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்தியாவை, தமிழ்நாட்டை கையாள நினைக்கவில்லை என்பது துப்பாக்கிய நிலை. ஆனால் அந்த நிலையை நாங்கள் இப்பொழுது இருக்கின்ற அந்த கூட்டமைப்பு ஒரு காலம் காலம் தாழ்த்தாத தமிழ்நாட்டை கையாளுவதற்கான ஒரு முயற்சியை, ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் வகுக்க வேண்டும். அப்படி வகுத்து தமிழ்நாட்டு தமிழர்களையும் இணைத்து செயல்படுகின்ற போதுதான் எங்களுடைய பலம் எங்களை வரலாற்று ரீதியாக சிதைக்கின்ற தமிழர்கள் வடக்கு கிழக்கிலே பூர்வீகமாக வாழ்ந்தார்கள் என்பதை சிதைக்கின்ற செயற்பாடுகளைத்தான் இன்றைக்கு இந்த அரசாங்கம் மெது மெதுவாக செய்கிறது. ஒரு காலகட்டத்திலே தமிழர்கள் இங்கு வடக்கு கிழக்கிலே பூர்வீகம் அல்ல, அவர்களும் இந்த நாட்டிலே வாழுகின்ற குடிகள் என்பதை சொல்லுகின்ற அந்த வரலாற்றை திருப்பி எழுதுகின்ற, மறைத்து எழுதுகின்ற வாய்ப்பை உருவாக்குகின்ற ஒரு செயற்பாட்டை மிக திட்டமிட்டு நகர்த்தி கொண்டிருக்கிறார். நாங்கள் போராட்டங்களை நடத்துவது மட்டுமல்ல, எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகளையும் தமிழ்நாட்டு உறவுகளையும் இணைக்கின்ற போது இந்த மீனவர்களுடைய பிரச்சனையும் தீர்க்கப்படுகின்ற வாய்ப்பு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். இந்த மேதினத்திலே எங்களுடைய மீனவர்கள் படுகின்ற கஷ்டங்களையும் நாங்கள் நினைவு கூற வேண்டும். தடை செய்யப்பட்ட மடிகளோடு இந்திய தொழிலாளர்கள் இங்கு வந்து எங்களுடைய வயிற்றிலே அடிக்கின்ற அந்த சூழ்நிலையை மாற்ற முடியுமாக இருந்தால் நாங்கள் தமிழ்நாட்டை கையாளுகின்ற அந்த நிலையிலே தான் அதை மாற்ற முடியும். ஆகவே ஜனநாயக தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு கடமை இருக்கிறது. அந்த கடமையை நாங்கள் சரிவரச் செய்ய வேண்டும். அந்த கடமையை நாங்கள் சரிவரச் செய்தால் உண்மையிலே வெளியிலே இருக்கின்ற தேசிய கட்சிகள் எங்களோடு இணைகின்ற அந்த சந்தர்ப்பங்கள் தானாகவே வருகின்ற வாய்ப்பு ஏற்படும். ஆகவே ஒற்றுமை என்பது பிரதானம். எங்களுடைய ஆயுத போராட்டத்திலே நாங்கள் எங்களுடைய மக்களோடு சேர்ந்து போராடுகின்ற அந்த சூழல் இருக்கின்ற போது தென்னிலங்கையும் உலக நாடுகளும் எங்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். தென்னிலங்கை பயந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு அவர்கள் என்ன கருதுகிறார்கள் என்றால், தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை, ஆகவே தாங்கள் செய்வதெல்லாம் செய்துவிட முடியும் என்று நினைக்கின்றார். நான் ஒரு விடயத்தை சொல்லி சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த மூன்று சக்திகளும் ஒன்றாக இணைகின்ற போது தென்னிலங்கை எங்களுடைய காலடியிலே விளைவிக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கலாம். ஆகவே இந்த மே தினத்திலே எங்களுடைய கூட்டமைப்பு எங்களுடைய மக்கள் சார்ந்த, நிலம் சார்ந்த, தொழிலாளர்கள் சார்ந்த, இன்னும் எங்களுடைய மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி சார்ந்த விடயங்களிலே அது முன்னணியிலே செயல்படுகின்ற சூழலை உருவாக்கும் என்பதை இங்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேபோல புலம்பெயர்ந்த எங்களுடைய உறவுகளையும் தமிழ்நாட்டு உறவுகளையும் இணைக்கின்ற வேலை திட்டத்தை வெகு விரைவிலே நாங்கள் செய்து அதை நடைமுறைப்படுத்துகின்ற வாய்ப்பை உருவாக்குவோம் என்பதையும் இந்த மேதினத்திலே நாங்கள் விடுகின்ற அறைகூவலாக எங்களுடைய மக்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இந்த நிலையிலே எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் தான் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இந்த தென்னிலங்கையை அடிபணிய வைக்க வேண்டுமாக இருந்தால் ஆயுதம் இல்லாத மக்கள் பெருவெள்ளமாக தமிழ்நாட்டிலும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் இங்கேயும் பெரிய அளவிலே எங்களுடைய செயல்பாடுகள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய வடக்கு கிழக்கை காப்பாற்றுகின்ற, அதை எங்களுடைய தேசமாக நாங்கள் கொண்டு செல்லுகின்ற, எங்களுடைய தேசமாக நாங்கள் அங்கீகரிக்கின்ற ஒரு வாய்ப்பை மிக விரைவிலே நாங்கள் செய்யலாம். அது தமிழ் தேசிய ஜனநாயக கூட்டமைப்பு நிச்சயமாக செய்து காட்டும் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.